அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏழளவு எண்ணத்தில ஏழளவு மச்சான், அளவு தேவையில்லை, அதுதான் ஒரு மச்சான். நாம ஜோரா வண்டியில செஞ்சா அந்த நினைப்பே போதும் மச்சான்.
எப்படியா கூடவே வைக்கிறாள, எப்படி எடுக்குது? எப்படின்னா ஒன்று எடுத்து ஆகணும்.
நாளளவு கஷ்டத்தில நகத்தளவு இஷ்டம் மச்சான், அளவு துணி இல்லை, அதுதானே மச்சான். நாம நாலு பேரு செஞ்சாலே அதுவே போதும் மச்சான். ஐயோ எனக்கா ஓத்தா அட பாவி, ஏ தப்பா வாய முடுற. ஏ சீமானே, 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 எந்த சக்காத்து கண்ணு வச்சேன் தெரியல, எப்படி பின்னாடி மயான குளம் மாயத்துல படுத்துக்கிறானேடி. ஓ தக்காளி பத்தி அசிங்கமா கேக்குது பாரு அது. ஓ சீமா, ஓ தோரே, நான் எந்த குறைய சொல்லுவேன்? ஓ சீமானே, சீமானே, என் குறைய எடுத்துக்கின்னு இந்த ஊரு குளத்தாண்ட போனா என்னடா பார்த்து கிடக்குற? என் குறைய எடுத்துக்கின்னு இந்த ஊரு குளத்தாண்ட போனா என் குறைய நாலு பேரு குனியும் வச்சு கேட்கறாங்க. ஓ என் சீமானே, என் சீமானே, ஓத்தா, நான் எந்த குறைய சொல்லுவேன்? ஓ என் சீமா, இந்த நேரத்தில் ஆயிரம் கதை கூட ஞாபகம் வர மாட்டேங்குது. நான் எத்த நினைப்போனோ, நான் எத்த விடுவனோ. என் சீமானே, என் சீமானே. ஓ அத்தா, ஓ என் சீமா, ஓ என் தோர, என் ஜல்லம், என் சேட்டு, என் பவள குஞ்சு. நான் யாருக்கிட்ட என் குறைய நான் சொல்லுவனும்? கொஞ்சம் ஓரமா வாங்க, வண்டி வருது. அப்படி போ, அப்படி வாங்க. ஆ ஆயிரம் தூட்டு போன வண்டி வருது. என்னாடி இதெல்லாம் கதையாக்குது? ஓய் அத்தா, உன்னை நான் தூக்கி போக கூட முடியாது. ஓய் சீமானே, நல்லா வீம ஜன்னாட்டம் சாண கல்லாட்டம் விரிய மாட்டேங்கிறீ. எனக்கு யாரு இருக்காங்களோ? ஓயா சீமானே, ஓயா தெய்வமே, எனக்கு யாரு நீ வண்டி வரும், நீ அரும்பு வண்டி முன்ன வரணியோ. இந்த ஆவாதே பாவிக்கு ஆயும் போது அமைதியா இருங்கடாயா. ஆ வேணாண்டா, அதெல்லாம் தூக்கி போக கூடாதுடா குட்டி. நான் உனக்கு சித்தி மாரி இல்லை நானு. எனக்கு ஆரணி வண்டி வரும், எனக்கு அரும்பு வண்டி முன்ன வரணியோ எம்மோ. அப்புறம் என்னதோ வருமே. இந்த ஆவாத பாவிக்கு என்ன பெத்தாமா என்ன ஆளாக்கி வச்சுங்களே, நாளாக்கி வச்சுங்களே. எனக்கு போலூர் வண்டி வேணும், எனக்கு பூ வண்டி முன்ன வரண்டியோ. இந்த பொல்லாத பையனுக்கு என்ன பொண்ணாக்கி வச்சுங்களே. நான் எதை சொல்லுவேன்? ஓயா சீமா, ஓயான் துறை, ஓயான் தெய்வமே. அப்படியே சிரிச்சு கிடக்குறான் பாரு, அப்படியே சிரிச்சு கிடக்குறான். ஓயா சீமா, நீ செத்து கூட சிரிச்சு கிடக்குறியா சீமா? சொல்லு. ஓ என் தெய்வமே, ஓ என்னை படைச்ச என் தெய்வமே. சக்காலத்தி விட்டுனா என் வீட்டாண்டிய தான் திரிஞ்சு கிடக்குது. ஐயா, என் நாய் வளர்க்குற என் சக்காலத்தி வீட்டில் வளர்த்தா என்ன சாவாவு தானே ஆயிக்குது. ஐயா.
ஆ, அது கிராஸ் ஆகும்போது நான் பாடுறதுலாம் வேற மறந்துடுது மாமா. வெடி ஒண்ணுமா குட்டியே, கொஞ்சம் தூக்கும் போடா குட்டியே. குட்டியே குட்டியே, என் நிலைமையே பாருடா குட்டியே.
காளி காளி
பாருடா
காளி
குட்டியே, குட்டி, எங்க பாருடா தூக்காதுடா வேணாங்க.
காளி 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 கங்கரை போடுப்பா.
எனக்கு யாரா குட்டியே, என்னடா பாக்குற? தூக்காதுடா. ஐயோயோ ஐயோயோ, தூக்குறாண்டி இவன். அரை லிட்டர் ஊத்துதா? ஊத்தும். எங்கன்னா போய் உக்காந்துங்க அந்த மாதிரி நல்லதோ கெட்டதோ மனசுல நினைச்ச கஷ்டமா தான் இருக்குது. அந்த ஆள் செத்துட்டான், இந்த நாட்டை யார் பார்த்துக்கிறது? என்ன சொல்ற? இன்னைக்கு என்ன நாள்? நல்ல நாள். எத்தனை மணிக்கு? 7:30 9. அந்த 9ன்ற ராசி எனக்கு ரொம்ப ராசி. எல்லாரும் 9 மணிக்கே வந்துருங்க. மணிமுடி சுட்டுற விழா.
ஏதோ மந்திர கோலை எடுத்துட்டான், அவனும் செத்துட்டான். இது ஆலயத்தாண்ட வந்துட்டான். கோயில் அருகே இளவரசி வாங்க வாங்க வாங்க. ஏங்க மந்திர கோலை ஏத்திட்டான். ஆமா பச்சா மந்திர கோலை ஏத்த உடனே
ஐயா
அண்ணா,
எல்லாம் குணமாயிட்டாங்க.
அனைவரும் குணமாகி விட்டார்கள்.
அண்ணி, என்னங்க எப்படி இருக்கீங்க?
மொத்தம் எப்படி இருக்க? சரி பரவாயில்ல
நல்லா இருக்குங்க.
என்னுடைய மனைவி
இருக்கட்டும்.
அண்ணா நல்லா இருக்க அண்ணா.
நல்லா இருக்கம்மா.
ஏம்பா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா?
எப்படியோ அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். ஒன்று சேர்ந்து விட்டோம்.
முதல்ல அந்த செவடியால பார்க்கணும்.
எங்க இருக்கிறாவோ விடக்கூடாது,
அவன் அரண்மனையில இருக்கிறாவோ.
அரண்மனையில
அவளை பார்க்கணும்.
வாங்க வாங்க வாங்க, கை கால் கட்டுவோம்.
அனைவரும் புறப்படுங்க. நீ முதல்ல பின்னாடி நாங்க வரோம். வாங்க வாங்க.
அரண்மனையில் ஆளு காணோம். எங்க பாத்ரூம்னா போட்டாளா என்ன எல்லாம் வர போறாங்கன்னு எழுத்து கலக்கிச்சு அவளுக்கு. மேல விட்டு நான் 4 லட்ச ரூபா போடல. இப்போ பாரு, அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. மொத்தத்தை நான் தான் எடுக்க போறேன். இப்போ பாரு, எங்க ஆளை காணா. வர வர
ஏய், அக்கா வந்திருக்கண்டா.
நான் டபாக் டபாக் என்னம்மா டபாக் டபாக் நல்லா இருக்குதா?
நாடோடி என் கூட இருந்திருந்தா, என் கூட இருந்திருந்தா உன்னை நான் அப்படி ராஜாவாட்டம் பார்த்துருந்துருப்பேன்.
ஆ, நீ ராஜாவோட தான் பாப்பா. ஆனால் எதுவும் தராத, எதுவும் தரமாட்டியா, போடான்ட்டியா?
எப்படி அப்பட்ட மலையே சாச்சிட்டேன்டா.
மலையை நீ சாய்க்கல, சாய்ச்சது நான் தான். ஆமாம், மந்திர கோலை எடுத்தேன், அந்த ஆள் காலி தெரியுமா?
சாச்சு அட தாலி எத்த பையா.
எப்படியா எதனா பண்ணின்னு வச்சு ஊமை ஆக்கிடுவோம் உன்னை தெரியுமா? மந்திர கோலை எங்கிட்டு இருக்குது? இல்லைன்னா அப்படியே உரு மாற்றிடுவேன் வேறு மாதிரி.
ஆ இதுக்கெல்லாம் பயப்படுறோம் நான் கிடையாது.
ஐதுங்க அடுப்பு நீ யார் இப்போ உன் ஆம்பளை மாற்றிட்டா அவளை தான் வேதனைப்பட்டுங்க அடுப்ப.
ஏய் என்ன ஒட்ட வைப்பியா என்ன?
மந்திர கோலை மாற்றிடுவோம் உன்னை. இந்த பார், மொத்த பேர் வந்துட்டாங்க பார், வராங்க பார்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பி உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் ஒளியை.
என்னடா என்கிட்ட டப்பாங்க டப்பாங்க.
எங்க தப்பாங்க தப்பாங்க, எங்க தப்பாங்க?
தேவடியா கொஞ்ச நேரம் பேசக்கூடாது. போற பாருப்பா, வாயா தரக்கடா, கட்டி ஆகிவிட்டது.
அப்ப வாங்க, போடு போடு
இனிமே ஜாடதான்,
கை ஜாடதான்.
போடு போடு போடு, விடாத போடு.
கை ஜாடதான்.
போடு.
அண்ணா ஏன்னா இவ்வளவு வேகமா அடிக்கிறீங்க?
தேவடியா பரவாயில்ல, கொஞ்ச நேரம் நாயை திறந்து விட்டுறேன்.
வாய் திறந்து விட்டு.
உங்க காலை கூட விழுறங்க.
ஐயோ இப்பதான் பேச வேணாம் அண்ணா.
இங்கதான்
நாயில வந்துச்சு, நாயில.
பாரு, நீ பேசலையாங்கட்டி உனக்கு பதில் அங்க பேசுது.
மொத்த நாயை வர வச்சு பாரு மந்திர கோயில. விடாத போடுங்க.
போடு போடு.
எனக்கு நீங்களா ரொம்ப வேகமா அடிக்கிறீங்க, நான் ஸ்லோவா தான் அடிப்பேன்.
ஏய் நான் வாங்கம்மா. ஏன் சுலோவா அடிப்பியா?
மெதுவா அடிப்பாரு. ஆனா இல்ல இல்ல, ஏமா உனக்கு ஒன்று தெரியுமா?
நான் எனக்கு தலையாயிட்டா எனக்கு நீ வாங்கலாம் போ.
உனக்கு ஒன்று தெரியுமா?
ஸ்லோவா தான் அடிப்பேன்.
தேவடியா தேவடியா நல்லா பாரு, உனக்கு தெரியுதா?
ஏம்மா சுலோ யாரவா?
நல்லா யோசனை பண்ணி பாரு. நோய் பிடிச்சிருக்கு சொல்ல நல்லா குண்டாந்துச்சு.
ஏன் அந்த மாதிரி ஆயிட்டா?
அது நோய் பிடிக்கும் போதெல்லாம் எங்க ஊமையாட்ட உக்காந்து கிடக்க யாரும் கூட மாட்டாங்க.
என் தங்கச்சி, என் தங்கச்சி.
சாப்பிட்டு சாப்பிட்டு வர.
ஏன்டா பைத்தியக்காரா போடா அப்படி.
ஏய் எப்ப நானா பைத்தியக்காரன்?
அப்ப நல்லா குண்டாந்துச்சு.
வீட்டுக்காரன் பைத்தியக்காரன் வாடி இப்படி.
உங்க வீட்டுக்காரனா?
ஆமா, திருமணம் செஞ்சுக்க போறவா.
அது கல்யாணம் பண்ணாங்க, தாலியே கயித்துல காணோம்.
டேய் போடி தேவடியா, போடி அப்படி போடி
எந்தம்மா?
வாடியே, டைம்
போடி.
போடு போடுங்க, விடாதீங்க, போடுங்க.
ஆகுது.
இல்லடா, ஏ நீ பைத்தியம் தானே?
யார் பைத்தியம்?
யாரு?
நீதான்.
யார்? நானா பைத்தியம்?
ஏய் ஐயோ, நீ
யாரு பைத்தியம்?
எந்த பைத்தியம் வந்து நான் பைத்தியம்னு சொல்லிக்குது.
அச்சா, ஐயோ நீ அச்சா அடிக்கிற போ, போடியா தர்றேன்.
விடு, விடாத விடாத.
என்னது வீடு விடாத. ஐயா ஐயா, சே போற பழ சோன கோல் பழ ஆளு.
ஏன்டி டோரி கண்ணிய உனக்கு தான்.
யாரு டோரி ஆடியா?
அம்மோ, ஏ பல்ல கடிச்சு அடிக்கிற, ஏ பொறுமை அடியே.
யார் டோரி கண்ணி? யார்
ஏ டப்பாங்க சொல்லாதடா.
ரொம்ப நாள் ஆகுது உணர்ச்சி.
போடு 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 போடு
எப்போ
போதும் போதும். ஏய் ஏய் போ போ போ. டேய் இங்க பாரு, இங்க பாரு, இங்க வாடி.
ஓய்வுதா?
அங்கே போய் நின்னுங்கிறான் அவங்கள மாட்டி விடுறதுக்கா?
ஏன் இருங்க ஐயா, நான் ஒரு கேள்வி கேட்கணும்.
ஏன் என்ன ஐயா கேள்வியா? வாயை கட்டிட்டா?
அடி பாவி, அநியாயமா ஒரு பாவம் செய்யாது எங்க அம்மாவை சாவடிச்சு.
ஏன் இங்க வந்து கேள்வி? யாரும் அடிக்க மாட்டாங்க. ஆ சொல்லு, கேளு.
இல்ல நான் கேட்கறேன், என்ன யாருன்னா படிக்க சொன்னா?
யாரு பச்சம் போட்டான்?
அது இல்லைங்க, கை விடுறா.
நீ கை விட்டா கை எங்க வந்து தெரியும்.
ஏ படிக்க சொன்னா எதுவா படிச்சாங்க?
ஆ பச்சா இவ அமாசிக்கா படிக்க மாட்டான்.
நான் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டேன்? ஊர் உலகத்துல அதோ நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
ஓட்டா ஐயோ படிப்பாளா?
என்னையா அப்படி படிக்கணும் நீங்க?
என்ன பண்ணுது கடவுள் படிச்சுட்டாருமா உன்னை.
எப்படியா என்னடியா கடவுள கடவுளா இனிமே நீ இருக்க கூடாது.
கடவுள் உன்னை படிச்சுட்டாரு.
4 லட்ச ரூபாய் கொடுக்கல.
சோறுடா குத்துடா குத்துடா வெறியாரி போயிட்டாடா சோறுடா அவளுக்கு.
எப்படியா
என்னடி பண்ண இவ்வளோ ஏற ஏண்டிய?
ஏன் கழுவிய தரக்கூடாதா?
சென்ட் தான் அடிச்சா தரணும்.
நாங்க கழுவுறதுக்கு பார்த்தா நீ தான் மொத்தம் கழுவிட்டுக்கிறீ, மொங்கெல்லாம் கழுவிக்கிறிய.
சத்து போற நாட்டு மகள் ஏன்னா சொல்லிட்டு போ.
சொல்லிட்டு போம்மா, நல்ல வார்த்தையா சொல்லிட்டு போ.
ஏண்டி அது என்ன பண்ண அது கிளீன் பண்ண காணோம்.
வட சொல்லலாம் போலக்குதுடாப்பா.
பெருமாளே அது கிளீன் பண்றது தானே மாவாது.
ஆ சரி சுடு, அவங்க சொல்லிட்டு போ. எதனா ஆயா ஐயோதாயா யா இவரா யா இவரா சத்து சத்து தேவடியா. ஆ பொங்கல் நல்லா கொண்டாடுங்க. ஐயோ ஐயோரா
எதுக்கு அழுவுற இப்போ?
இல்லைங்க, தப்பு பண்ணியிருந்தா கூட தண்டனை அனுபவிக்கலாம்.
ஆ எது பண்ணல?
நான் ஒண்ணுமே பண்ணவே இல்லை.
ஆடி பாவி, அடி தாலியா இருக்கு முண்டை.
ஒன்னியா ஒன்று பண்ணல.
ஒண்ணு கூட ஒன்னா
எங்க அம்மா என்ன பாவம் செய்தாங்க?
அவ தூள மாட்டேங்கிறாடா, பிடிக்கிறாடா.
ஏய் நீயா சம்பாதிச்சு போடுற, நீயா கஷ்டப்பட்டு போடுற. எங்க அம்மா தூள மாட்டேங்க, நீ சின்னதா வரக்கிற
டேய் நாட்டு மகள் ஏன்னா சொல்லிட்டு போ,
உன்னால எங்க அம்மா அடிச்சுன்னு
வா வடிசியே
பாவி. உன்னாலே எங்க அம்மா கொண்டு நான் அடிச்சிட்டு திட்டுனண்டி.
சி போ போற
ஏய் தீகு என்னக்கா என்ன நடக்குன்னு தெரியாது. ஏய் என்னடி?
கோலை வச்சுன்னு இதெல்லாம் பண்றவன் கொஞ்சமாச்சும் மூளை வச்சு மூளை மூளை ஓகே
ஆ ஏய் மூளை இருக்கா தண்ணி அவனை ஊமி ஆகணும் கொஞ்ச நேரத்துல.
போயிடலாம்.
சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போ.
ஏ யார் லோக்கரு
எம்மா வந்துட்டான்.
சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போம்மா, போய் சேரு.
பைக் போய் போ.
இந்த ஊர்ல ஒரு மிலிட்ரிக்கார் மாதிரி ஒருத்தர் இல்லைம்மா.
ஆ போய் பார்க்கல பாவியா.
மிலிட்ரிக்காரன் எல்லாம் மிலிட்ரிக்காரன் மாதிரி தாங்க.
வாழ்க்கையில ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், மற்றவங்க சொல்றாங்கன்றதுனால அதை கேட்டு நடக்கிறது நம்ம தப்பு.
ஆமாம்மா
ம் இருந்துரா.
ஒரு விஷயம் நடக்குதா, ஒருத்தவங்க சொல்றாங்களா இதை பண்ணுமா அப்படின்னு சொல்றாங்களா, அந்த விஷயத்த நல்லா இது நல்லதா இருக்குமா கெட்டதா இருக்குமா, இதை செஞ்சா இதனால நம்மளுக்கு எதுனா ஒரு விளைவு வருமான்னு சொல்லிட்டு
ம் ஒரு மணி நேரம் யோசிக்கணும்.
இல்லை, நிஜமாவே ஒரு மணி நேரம் யோசிக்கிறது நல்லதுதான். அதிக நேரம் யோசித்துட்டு அப்புறம் பின்னாடி யோசிக்காம விட்டுட்டுமே அப்படின்னு நினைக்கிறது தான் தப்பு.
ம்
அதனால தயவு செய்து யார் சொல்றதையும் கேட்காதீங்க. மனசுல நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க.
சரி.
நல்லதா கெட்டதான்னு கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க.
ஆ
இதுதான் என்னால தெரிஞ்சது, நான் இதை தான் சொல்லுவேன்.
ஏமா வந்துட்டான் பாரு. இருறா வருவாங்க இருறா.
என்ன இந்த அக்கா இப்படி சொல்றாளேன்னு நினைக்காதீங்க.
யார் நினைக்க போறாங்க இந்த நேரத்தில்? பனி வேறு பெஞ்சுங்குது.
ஆ அடிச்சு போலங்க, அதை பொழந்துட்டாங்க.
என்ன தவறா பேசுனா கூட மன்னிச்சிருங்க.
ஆ போ போ
ஏ போடி, நீ நல்ல மாதிரி பேசிக்கிற போடி. ஐயோ என்னமோ இவ்வளோ பார்த்து எல்லாம் கத்துக்கிற போடியே.
போ, அந்த மந்திரவாதி தேடிக்கின்னு இருப்பான் மேலே.
என்னது சொல்லாத, கொஞ்சம் கூட ஓய்வு இல்லையா?
டப்பாக்கு டப்பாக்கா
ரொம்ப நல்லது சொல்ல, ரொம்ப நல்ல பொண்ணு.
மாதிரியாங்க ஊத்தம் அப்படியே ஆராட்டம் எனக்கு.
கூட்டுமே உள்ள விட்டுக்கோ, உங்க உடம்பு குடிச்சு அப்புறம்.
ஆமாங்க.
ஆ ரொம்ப உணர்வா.
ஆனா நிஜமாவே இந்த மாதிரி எங்களை மாதிரி இருக்கிறவங்கள பார்த்தாதான் யாரா இருந்தாலுமே ஒரு மாதிரி நினைப்பாங்க.
சாவரு
ஆ
அவங்க அந்த தப்பு உணர்றாங்க பாரு, அப்பதான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்னவோ தேவடிய மாதிரி தான் நடக்கிறேன்.
ஆட்ரா சரி ஆட்டா.
ஆ
அந்த ஆட்டை தன்னால ஆட்டுமா நீ பேசணும் உடனே. ம்
அது ஏன்னா இந்த மாதிரி ஆட்களால தான் நல்லா பத்தினியா வாழ்ற கூட தேவடியல் ஆயிடுறான்.
ஆ அடா அடா அடா.
தப்பா பேசினா கூட மன்னிச்சிருங்க.
ஏய் எம்மன் கூப்பிட்றான் பாரு, போ.
அக்கா வந்திருக்கிறேன்டா.
ஏய் போடி, நல்லா வளைஞ்சு காட்டுற டான்ஸ.
வாப்பா. சரி, இந்த மந்திர கோலை எடுத்துமா அந்த அம்மங்கிட்டே ஒப்பாச்சிருங்க, அந்த அம்மாக்கிட்டே ஒப்பாச்சிருங்க.
ஆகட்டாங்க.
போங்க போங்க
ரொம்ப நன்றிங்க.
புறப்பட்டு புறப்பட்டு வாங்க.
போங்க, எல்லாம் ஆலயத்துக்கு போங்க.